என் அன்பார்ந்தவர்களே, போன வாரம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். பேரண்ட்ஸ் மீட், பெற்றோர் கல்வி இயக்கத்தை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேரண்ட்ஸ் உட்காந்துருந்தாங்க. அதில் பெரும்பான்மையான பேரண்ட்ஸ் யாருன்னா 9th, 10th, +1, +2 படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்கள். ஒரு பிரபலமான பள்ளிக்கூடம். அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். பல பெற்றோர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க, சார் ஜனவரி பிப்ரவரி மாதம் எக்ஸாம், இந்த பள்ளிக்கூடத்தில் என்ன ஒரு முக்கியமான ஒரு பரிமாணம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போது கடைசியில் ஒரு 2 மாதங்கள் இருக்கும் பொழுது இந்த குழந்தைகளுக்கு நிறைய ஹோம்ஒர்க்கெலாம் கொடுக்குறாங்க, டெஸ்டெல்லாம் வைக்கிறாங்க. எங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த 10th and +2 board exam எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு மாத்திரம் விலக்கு கொடுத்துடலாமே, த்ரூ அவுட் the year அவங்கள இந்த போட்டியில் கலந்துக்க வேணாம்னு சொல்லியிருக்கலாமே. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா இப்போது நிறைய டைம் கிடச்சிருக்குமா இல்லையா அப்படின்னு ஒரு பெற்றோர் எழுந்து சொல்கிறார். அவருடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, போர்டு எக்ஸாம்னு வந்தாச்சுன்னா அந்த குழந்தைகளை நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, படி படி படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான கருத்தை நான் பதிவு செய்த அவர்களுக்கு இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்றதுக்காக இந்த பதிவை நான் செய்கிறேன். பாருங்க, 10th exam board exam முடிஞ்சு போச்சு. அந்த மார்க் வச்சுக்கிட்டு நம்ம +1ல நம்ம கேட்ட குரூப் கிடைக்கும், அது ஒன்று தான். அதே மாதிரி +2 மார்க்கை வைத்துக்கொண்டு ஒரு நல்ல கல்லூரியில் நமக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு துறையில் நமக்கு ஒரு சீட் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் யாரும் நம்மளை 10th board exam mark என்ன கேட்க போகிறது கிடையாது, +2 போர்டு எக்ஸாம் எவ்வளோ மார்க்குன்னு கேட்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் டிகிரி அந்த கான்வெகேஷன்லாம் ஆகி வேலையில் போய் சேர்ந்துடுறாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்கள எதை வச்சு சப்ஜெக்ட் டெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, ஜென்ரல் நாலேஜு, காம்படிட்டிவாக அவங்களால இருக்க முடியுதா, போட்டியிடக்கூடிய தன்மை இருக்கிறதா, வித்தியாசமான அவங்களால சிந்திக்க முடியுதா, அவங்க பர்சனாலிட்டி எப்படி இருக்குது, அவர் பேசக்கூடிய தன்மை எப்படி இருக்குது, ஒரு கருத்துக்களை சொல்லும்பொழுது ரொம்ப தெளிவாக புரியும்படியாக சொல்கிறாங்களா, இதெல்லாம் வச்சு தான் அவங்கள டெஸ்ட் பண்ணுவாங்க. தினம் தினம் டெஸ்ட் தான். நான் பல பேர்கிட்ட சொல்லிட்டு வருவேன், உலகமே ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம். அந்த உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நமக்கு பேராசிரியர், ரைட்? அவங்க சொல்லிக் கொடுக்க பாடங்கள் தான் நமக்கு அல்டிமேட்லி வரப்போகுது. ஆனால் பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரிலையும் இல்லாத ஒன்று அங்கே என்ன வித்தியாசம் என்னன்னா, பள்ளிக்கூடங்கள்லையும் கல்லூரிகளையும் பாடம் சொல்லி கொடுத்தா நம்ம டெஸ்ட் வைப்பாங்க, அப்புறம் தான் நம்ம பாடத்தை புரிஞ்சுப்போம். ஆனால் இங்கே முதல்ல டெஸ்ட் வச்சுட்டு தான் நமக்கு பாடத்தையே புரிஞ்சுப்போம் நம்ம. அதுதான் வித்தியாசம். ஆக இவங்களெல்லாம் நம்ம எதுக்காக ப்ரிப்பேர் பண்றோம்னா, ஒரு மார்க் ஷீட்டுக்காக அல்ல, ஒரு டிகிரி சர்டிபிகேட், ஒரு கான்வெகேஷன் டிகிரிக்காக அல்ல, வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு மேடைக்காக இவங்க நம்ம ப்ரிப்பேர் பண்றோன்றதை மாத்திரம் நம்ம மறந்துடக்கூடாது. அது மட்டுமல்ல, மூளை ஆராய்ச்சி செய்தவங்க என்ன சொல்றாங்க, the only container which has an infinite capacity is the brain அப்படின்றாங்க. பிரெயின் வந்து ஒரு கண்டெய்னர் வச்சுப்போமே, இப்போ இந்த பாக்கெட் இருக்கு, it's a container. இல்லை நான் வந்து பேனாவா சொருகிட்டே வரேன், ஒரு 10 20 30 பேனா போட்டால் அது பேனா போகிறது இடம் கிடையாது, இதனுடைய கெப்பாசிட்டி லிமிட். ஆனால் மூளைன்னு வரும்பொழுது எவ்வளவு தகவல்களை எவ்வளவு திறமைகளை நம்ம பதிவு செய்யறோமோ அந்த அளவுக்கு அது விரிந்து கொண்டே போகும் அப்படின்றாங்க. ஓகே, நான் அவர்கள்ட்ட ஒரு முக்கியமான ஒரு மெட்டஃபரை சொன்னேன். இப்போ வெளிநாடுகளுக்கு போனோம்னா நமக்கு ஒரு வீசா தேவை, அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பாஸ்போர்ட் தேவை. இந்த பாஸ்போர்ட் என்பது நம்ம நாட்டில் நம்ம அரசாங்கம் ஒரு இந்திய குடிமகனுக்கு இருக்கக்கூடிய உரிமை காரணமாக கொடுக்கப்படுவதுதான் பாஸ்போர்ட். அதே மாதிரி Singapore, Malaysia, England, America, Canada, Australia, அந்தந்த நாடுகள்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸுக்கு பாஸ்போர்ட் கொடுக்குறாங்க. பாஸ்போர்ட் கொடுத்ததுனாலேயே நம்ம வெளிநாடுகளுக்கு போக முடியாது. இப்போ அமெரிக்காவுக்கு போகணும்னா பாஸ்போர்ட் வச்சுன்னு டிக்கெட் வாங்கிட முடியாது, வீசான்னு ஒன்று இருக்கிறது. அந்த வீசா யார் கொடுப்பாங்கன்னா அந்த நாட்டில் இருக்கவங்க கொடுப்பாங்க, அந்த நாட்டு அரசாங்கம் கொடுப்போம். அது இருந்தாதான் நம்ம வெளிநாட்டுக்கு போக முடியும். அப்போ இதோட எதை நான் கம்பேர் பண்றேன் அப்படின்னா, நம்முடைய 10th board எக்ஸாமோ +2 போர்டு எக்ஸாமோ நம்முடைய டிகிரி கான்வெகேஷன் சர்டிபிகேட்டோ பாஸ்போர்ட் போன்றது. அதை வைத்துக்கொண்டு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்முடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், நம்ம நடந்து கொள்ளக்கூடிய விதம், அதுதான் வீசா. அது இருந்தாதான் நம்ம உலகம் என்ற ஒரு அகண்ட ஒரு இடத்துல நம்மளால சாதிக்க முடியும். ஆக இந்த ஒரு நோட்ல ரெண்டு பக்கமும் பிரிண்ட் பண்ற மாதிரி, ஒரு பக்கம் படிப்பு அறிவு கூர்மை, மற்ற பக்கம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், இது ரெண்டும் இருந்தால்தான் முடியும். எனவே பெற்றோர்களே, இந்த வீடியோ பார்த்த உடனே கடந்த 6 மாதங்களாக உங்க குழந்தை எத்தனை போட்டிகள்ல கலந்துக்கிட்டாங்க, எத்தனை போட்டிகள்ல உள்ள நம்ம ஸ்கூலுக்குள்ள நடத்தினாங்க, வெளியில நடத்தினாங்கன்னு பாருங்க. கலந்துக்க சொல்லுங்க. பல பத்திரிகைகள், உதாரணத்துக்கு தினமலர் எடுத்துக்கோங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாருமே தினத்தந்தி எடுத்துக்கோங்க, எந்த ஒரு பத்திரிகையும் வார பத்திரிகை எடுத்துக்கோங்க, அவங்க எல்லாம் கூட போட்டிகள்லாம் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் அந்த பத்திரிகையும் வந்துட்டே இருக்கும். அதுல நிறைய போட்டிகள்லாம் வைப்பாங்க, அதுல போய் கலந்து கொள்ள சொல்லுங்க. அது மாதிரி போட்டி வைக்கிறதுக்கு நம்ம பள்ளிக்கூடங்கள்ல வசதி இல்லாம இருக்கலாம், ஆட்கள் இல்லாம இருக்கலாம். அவங்க நடத்தக்கூடிய போட்டியில போய் சேர்ந்துக்க சொல்லுங்க. இதெல்லாம் சேர்ந்துட்டீங்களான்னா உலகம் என்ற ஒரு மேடையில உங்க குழந்தைகளால சாதிக்க முடியும். அவங்களுடைய கனவிற்கு வானமே எல்லை. அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.